சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் முருகன் துதி ஒன்று காண்போம். தோல்வி கண்டு துவளாத வெற்றி கண்டு மகிழாத மனம் கொடுத்த அன்பு முருகன், நீ தேடி வந்த பகையாவும் திசை மாறி போக செய்து எனையாளும் செந்தில் குமரன், எனையாளும் செந்தில் குமரன். கல்லாக கிடந்த மனம் பூவாக மலர்ந்த விதம் கந்தா உன் கருணை என்றோ. நான் எல்லாம் இழந்த பின்னும் ஜீவன் இருப்பதிங்கே வேலா உன் அருளால் அன்றோ. கோடி பணம் இருந்தாலும் மேலும் அதை தேடுகின்ற மானிடர்கள் கூட்டம் நடுவே மனம் தேடி உனை சேர்ந்தபடி திருப்புகழை பாடுமென் நாடி வந்து காத்த குமரா. மனம் தேடி உனை திருந்தபடி திருப்புகழை பாடுமெனை நாடி வந்து காத்த குமரா. தோல்வி கண்டு துவளாத வெற்றி கண்டு மகிழாத மனம் கொடுத்த அன்பு முருகா. மனம் தேடி உனை சிறந்தபடி திருப்புகழை பாடுமெனை நாடி வந்த காத்த குமரா.